உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
முதலில் பெரியாரும் பெண்ணுரிமையும் என்ற தலைப்பிலே பேசுவதற்கு புறப்பட்டு வருகிறார் சசிகலா.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்து பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவையே, பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனும் தேனிலும் இனியவளே கட்டி கரும்பே கருப்பட்டி இனிப்பே விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி இங்கே என் பேச்சை கேட்க ஆவலுடன் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ பெரியாரும் பெண் உரிமைகளையும். பெண்ணியம் என்றாலே அயல் நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சித்தாந்தம் என்ற மனப்போக்கு நம்மில் அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே பெண் விடுதலை குறித்த வீரியமிக்க சிந்தனைகளை முன்வைத்த மரபு நமக்குண்டு. காங்கிரஸில் இருந்து வெளியேறிய periyar சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய போது பெண்ணிய சிந்தனைகளையும் வலுவாக முன்வைத்தார். சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை இவை இரண்டும் தான் பெரியாரின் செயல்பாடுகளுக்கான முக்கியமான அடித்தளம் என்றே சொல்லலாம். periyar சொல்கிறார், என் பேச்சை மறுப்பதற்கான உரிமை உனக்கு இருக்கிறது, ஆனால் என்னை பேசாதே என்று சொல்வதற்கான உரிமை உனக்கு இல்லை என்றார். யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்றார் periyar. ஈரோட்டு சிங்கம் periyar பெண் விடுதலைக்காக ஆற்றிய பங்கு ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெண் விடுதலைக்காக அவர் ஆற்றிய பங்கு ஏராளம். அதற்கான சீர்திருத்தங்களை தனது வீட்டிலிருந்தே தொடங்கினார். திருமணமாகி ஒரு மாதத்திலேயே விதவையான தனது தங்கையின் பத்து வயது மகளுக்கு மறுமணம் செய்து வைத்தார். அந்நாட்களில் விதவையான பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது, வெள்ளை சேலையை தான் உடுத்த வேண்டும், நகை எதுவும் அணியக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு விதவை படும் துன்பத்தை கண்கூடாக பார்த்ததால் விதவை மறுமணத்துக்கு வலிமையாக குரல் கொடுத்தார் பெரியார். பெண் அடிமை சிந்தனைகள் காணப்படும் குரல்களையும் ஔவையாரின் வாக்குகளையும் கூட எதிர்த்தார் பெரியார். பெண் அடிமையை பெருமையாக கருதிய மூடர்கள் தையல் சொல் கேளே பேதைமை என்பது மாந்தர்க்கு அணிகலன் போன்ற ஔவையாரின் வாக்குகளை மேற்கோள் காட்டினார்கள். பெண்களின் பேச்சை கேட்பது தவறென்றால் ஔவையாரின் பேச்சை மட்டும் செவி மடுக்கலாமா என்று வினவினார் பெரியார். இன்று பெண்கள் சாதிக்காத துறையே இல்லை என்றாலும் பாலியல் வன்முறை உட்பட பெண்கள் சந்திக்கும் சவால்களும் ஏராளமாகவே இருக்கின்றன. ஆகவே முழுமையான பெண் விடுதலையை நோக்கி இச்சமுதாயம் பயணிக்கட்டும். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். இனியும் பேசினால் ஏற்படும் சுணக்கம். வாய்ப்பிற்கு இணக்கம். நன்றி, வணக்கம்.
சசிகலா அவர்கள் பெண்ணுரிமையை பற்றி இந்த அளவுக்கு பேசுகிறார் என்றால் அது தந்தை பெரியாருடைய தொண்டின் பயனாக விளைந்த விளைவு. அடுத்து பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகள் என்ற தலைப்பிலே பேச வருகிறார் மு. பிரதீஸ்வர்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகள். முதலில் பகுத்தறிவு என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? periyar ஒரு நாள் சாலையில் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப அவரை நோக்கி ஒருத்தன் வந்து வழிமறிக்கிறான். வழிமறிச்சுட்டு தொண்ணூற்றி ஏழு விழுக்காடுகள் மேல் இல்லாத கோபம் உங்களுக்கு எதுக்கு மூணு விழுக்காடுகள் மேல மட்டும் இருக்குன்னு கேட்கறான். அதுக்கு பெரியார் சொன்ன பதில் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பெரியார் அவன்கிட்ட கேட்கிறாரு, நீ கடைக்கெல்லாம் போவல? போவேன். போனா அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்குவியா? வாங்குவேன். போகும்போது கையில பணம் கொண்டு போவியா? எடுத்துட்டு போவேன். அதை எப்படி எடுத்துட்டு போவ? மறைச்சு எடுத்துட்டு போவேன்னு சொல்றான். அவ பெரியார் கேக்குறாரு, பொது கூட்டத்துக்கு தானே போற, ஏன் மறைச்சு எடுத்துட்டு போற? அப்படியே எடுத்துட்டு போக வேண்டியதானே? இல்ல, அப்படியே எடுத்துட்டு போனா திருடிட்டாங்கன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு அவன் சொல்ல, அப்ப நீங்க இருக்க எல்லாருமே குற்றவாளின்னு சொல்ல வரியா, திருடர்கள்னு சொல்ல வரியா அப்படின்னு பெரியார் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இல்ல, அதுலயும் ரெண்டு மூணு பேர் இருப்பான் இல்லையா அப்படின்னு அவன் சொல்ல, பெரியார் வந்து சொல்றாரு, அதே மாதிரிதான் எனக்கும் அந்த இரண்டு மூன்று விழுக்காடுகள் மேல கோபம் இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு பெரியார். பெரியாருடைய பகுத்தறிவு சிந்தனைகள்லாம் சாதி எதிர்ப்பிற்காகவும் மூட நம்பிக்கை ஒழிப்பிற்காகவும் பெண் கல்வி முன்னேற்றத்துக்காகவும் தமிழ்நாட்டு கல்வி முன்னேற்றத்துக்காகவும் இயங்கி வந்துகிட்டு இருக்கு. அதுக்காக சிந்தனைகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு தந்தை பெரியார். அவர் சொன்ன சிந்தனைகள்ல ஒரு மூன்று மட்டும் நான் சொல்றேன். யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உன் அறிவுக்கும் புத்திக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. அறிவுள்ளவருக்கு அறிவின் செயல், அறிவில்லாதவர்களுக்கு ஆண்டவன் செயல். கரண்டியை பிடித்துக் கொண்டு சமைக்கும் பெண்களின் கையில் புத்தகத்தை கொடுத்துப்பார் என்று சொல்லியார் பெரியார். அதனுடைய வெளிப்பாட்டாக இன்று தமிழ் மாநிலத்தில் மட்டும்தான் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கல்வி கற்று வருகின்றனர். முதலில் பகுத்தறிவு என்றால் என்னவென்று ஒரு கேள்வி கேட்டேன். அதற்கான பதிலை ஒரு சிறு கதையில், ஒரு பகுத்தறிவாளி அவருடைய ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அவரோட வலது கை பக்கம் பூசணிக்காய் தோட்டம், இடது கை பக்கம் புளியந்தோப்பு. அவர் பாக்குறாரு, பூசணிக்காய் செடி இவ்வளவு குட்டி குட்டியா இருக்கு, அதுல இவ்வளவு பெரிய பூசணிக்காய். புளியந்தோப்பு மரம் எல்லாம் இவ்வளவு பெருசு பெருசா இருக்கு, அதுல இவ்வளோண்டு புளியங்காய். இந்த கடவுள் ஒரு முட்டாள், அறிவே இல்லை, எதை எங்க இருக்கணும்னே அவனுக்கு தெரியலன்னு சொல்லிருக்காரு அந்த பகுத்தறிவாளி. அவரு அந்த ஊருக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது செமையா காத்தடிக்குது, புயல் இருக்கு, மழையும் பெய்யுது. அப்ப அந்த புளியந்தோப்பு கீழே போய் உக்காடுறாரு. மேல இருந்து ஒரு புளியங்கா விழுது, அவர் உச்சி மண்டையில விழுது, வலி தாங்க முடியாம கத்துறாரு. அவர் அப்ப யோசிச்சார் இல்லையா, இவ்வளவு பெரிய பூசணிக்காய் அந்த புளிய மரத்துல வச்சிருந்தா என்ன ஆவறதுன்னு யோசிச்சிருக்காரு. பகுத்தறிவுனா இந்த மாதிரி யோசிக்கிறது தான் பகுத்தறிவு. ஆனா நம்ம யோசிக்கிறது அறிவியல் பூர்வமாவும் இருக்கணும், அறிவு பூர்வமாவும் இருக்கணும். அது பேருதான் பகுத்தறிவு. பகுத்தறிவுனா என்னன்னா, ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவியல் பூர்வமாகவும் அறிவு பூர்வமாகவும் முடிவெடுக்கும் முறையே பகுத்தறிவாகும். பகுத்தறிவும் கல்வியையும் வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வில் முன்னேறுங்கள் என வாய்ப்பளித்த இளைஞர் சுய முன்னேற்ற பாசறையிற்கும் மற்ற அனைவர்களுக்கும் எனது பள்ளி ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து வருகிறார் பகத தர்சினி.
நிகழ்கின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனமாறி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கில பெருமும் மீதில் கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறி இங்கு வீற்றிருக்கும் அவையோர் யாவரையும் வணங்கி என் உரையினை துவங்குகிறேன். நான் இங்கு உரை நிகழ்த்தப் போவதோ பெரியாரும் ஜாதி ஒழிப்பும். ஆ, மனித சமத்துவத்திற்கு தடையாக இந்திய மண்ணில், குறிப்பாக தமிழ் மண்ணில் ஜாதி என்னும் கொடிய நோய் கடவுள், மதம், வேதம், சாஸ்திரம், புராணம் ஆகியவற்றின் பேரால் நியாயம் என்று கற்பிக்கப்பட்டு நிறுவனமயமாக்கப்பட்டது. அதனை சரியாக கண்டுணர்ந்தவர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் ஜாதி ஒழிப்பை வெறும் பேச்சாக மட்டுமில்லாமல் செயல்களத்திலும் செயல்படுத்தினார். தம் ரத்தத்தோடு கலந்தது ஜாதி ஒழிப்பு பெரியாருக்கு. ஆ, பெரியார் காங்கிரஸில் சேர்வதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஈரோடு நகரமன்ற தலைவராக இருந்த பொழுது கொங்கு பரத்தெரு என்று இருந்ததை திருவள்ளுவர் தெரு என்று மாற்றம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் திருப்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தந்தை periyar நோய் நாடி நோய் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செல் என்பதற்கேற்ப ஜாதி நூற்றுக்கணக்கான மனு தர்மத்தையும் ராமாயணத்தையும் நெருப்பிலிட்டு பொசுக்க வேண்டும் என்று பொங்கி எழுந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளா மாநிலம் கோட்டயம் மாவட்டம் வைக்கம் கோவிலை சுற்றியுள்ள தெருக்களில் ஈழவ சமுதாய மக்கள் நடக்க அனுமதி மறுத்த சனாதனத்தை எதிர்த்து கேரளா மாநில தலைவர்களின் அழைப்பின் பேரில் போராட்டத்தில் இறங்கினார். periyar தலைமையேற்றத்திற்கு பிறகே இப்போராட்டம் மக்கள் போராட்டமாக மாற்றம் பெற்றது. வைக்கம் போராட்டத்தில் இருமுறை கைது செய்யப்பட்டவர் தந்தை பெரியார் மட்டுமே. வைக்கம் தெருக்களில் தாக்கப்பட்ட மக்கள் நடப்பதற்கான உரிமையை பெற்றுத் தந்தார். அதன் பரிசாக வைக்கம் வீரர் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். சேலம் மகாதேவியில் நடைபெற்ற குருகுலத்தில் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களுக்கு தனித்தனி பள்ளி நடந்ததை அறிந்த தந்தை பெரியார் இப்பிரச்சனையை தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டில் நடந்த சுய சுயமரியாதை மாகாண மாநாட்டில் தன் மக்கள் தங்கள் பெயர்களோடு ஜாதி பட்டங்களை விட்டுவிட வேண்டும் என்று இம்மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதனால் இந்தியாவில் பெயர்களுக்கு பின்னால் இருந்த ஜாதி ஓட்டுகளை தூக்கி எறிந்த மாநிலமாக தமிழ்நாடு தனித்து திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் அனைத்து ஜாதியினர்களுக்கும் கோவில் வழிபாட்டு சமத்துவம் கேட்டார். அவரது சுயமரியாதை இயக்க தளபதிகள் ஈரோடு, திருச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் கோவில் நுழைவு போராட்டங்களை நடத்தினார். தஞ்சை மாவட்டம் நீடாமங்கலத்தில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் நடைபெற்ற விருந்து ஒன்று தாழ்த்தப்பட்ட மக்கள் அமர்ந்து சாப்பிட்டுள்ளனர். அது ஜாதி பண்ணையர்களுக்கு கோபத்தை உண்டாக்கியது. அதனால் அவர்கள் இழுத்து வரப்பட்டு கட்டி வைத்து சாணிப்பால் குடிக்க வைத்து மொட்டை அடித்து ஊர்வலமாக நடத்தியுள்ளனர். இக்கொடுமையை கேட்ட தந்தை பெரியார் தனது விடுதலை ஏட்டில் செய்தியாக அமலப்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் சென்றார். தாக்கப்பட்ட மக்களையே தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்ய வைத்து நடந்த கொடுமைகளை நேரடியாக விளக்க வைத்தார். ஜாதி ஒழிப்பின் ஒரு உச்சமாக ஜாதியை பாதுகாக்கும் அரசியல் சட்டத்தை தீயிட்டு எரிக்கும் போராட்டத்தை அறிவித்தார். தமிழ்நாடே, ஏன் இந்தியாவே திகைத்தது. சட்டத்தை எதிர்த்தால் என்ன தண்டனை என்று அதுவரை சட்டத்தில் இல்லை. ஜாதி ஒழிப்புக்கான தந்தை பெரியாரின் போர் இறுதி நாள் வரை தொடர்ந்து கொண்டே இருந்தது. தந்தை பெரியாரின் அயராத தொடர் பணிகளுக்கு மத்தியிலும் பிறகு மீண்டும் ஜாதியை நிலைநாட்ட பல சனாதன சக்திகள் சதி வருகின்றன. சனாதனத்தை ஒழித்து சமத்துவத்தை நிர்மாணிக்க உறுதியேற்போம். வாழ்க periyar என்று கூறி எனக்கு உரையாற்ற வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க அப்பாவை தான் பாராட்டணும். அதாவது அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, ஜா அந்த சட்டத்துல தீண்டாமையை ஒழிப்போன்னு தான் இருந்ததே தவிர சட்டத்தை ஒழிப்போன்னு இல்லை. அப்போ சட்டத்துல ஜாதி ஒழிப்போன்னு கொண்டு வா, அந்த சட்டத்தை நான் எரிக்கிறேன் அப்படின்னு பெரியார் எரிக்க போகும்போது அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, அவசர அவசரமா அதை செஞ்சா தண்டனைன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. கொண்டு வர்றது யாரு தெரியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். சட்டம் இல்ல, periyar போராட்டம் நடத்த போறாரு, அதனால ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவரை தடுத்து நிறுத்தணும்னு சட்டத்தை கொண்டு வந்தது யார் தெரியுமா? நம்ம காமராஜர். அவர் சட்டத்தை கொண்டு வரும்போது அவருக்கு எதிராக இருக்கிற அண்ணா இருக்கிறார் இல்லையா, அவர் சட்டசபையில பேசுறாரு, நீங்க சட்டத்தை கொண்டு வந்து அவரை அடக்கலாம்னு பாக்குறீங்க, நான் பெரியார் சிரிச்சு பார்த்திருக்கிறேன், periyar அழுது பார்த்திருக்கிறேன், periyar கோவப்பட்டு பார்த்திருக்கிறேன், periyar பயந்து பார்த்ததில்லை. ஆகிய நீங்க சட்டம் கொண்டு வந்தாலும் அதுக்கு அவர் பயப்பட போறதில்லை அப்படின்னு பெரியாருக்கு எதிர்நிலையில இருந்த அண்ணா சட்டசபையில அந்த சட்டத்தை கொண்டு வராதீங்கன்னு பேசுறாரு.
இங்கதான் உட்காந்துக்கிறேன்.
ஆனா சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஆயிரக்கணக்கான பேர் சிறைக்கு போனாங்க, சிறையிலேயே மடிந்தார்கள் சில பேர். அது எவ்வளவு பெரிய தியாகம்.
Lip balm.
So அப்படி ஒரு போராட்டத்தை periyar நடத்தினாரு அஞ்சாமல் அப்படின்றத பத்தி இங்க நம்ம வதனதர்சினி அவர்கள் நம் முன்னாடி பேசுறார். அடுத்து உரையாற்ற வர இருக்கிறார் பார்கவி, சமூக விஞ்ஞானி periyar.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கும் மாண்புமிகு நீதிபதி அவர்களே மற்றும் நண்பர்களே, நாம் இன்று பேச கூடி வருவது சமூக விஞ்ஞானி பெரியாரை பற்றி பேசுவதற்காக. நான் பெரியாரை வைத்து உயிர்மெய் எழுத்து நான்கை வைத்து ஒரு கவிதை சொல்கின்றேன். ஆ, அறிவும் ஆயுதமும் சிந்தனை போல் பிரகாசம். ஆ, ஆண்களும் பெண்களும் சமம், அவர் சிந்தனையின் பாதை. ஈ, லட்சியமே உரிமை, அது சமூக நியாயத்தின் பாதை. ஈ, ஈரான கல்வி பெண்களின் மனசிற்கு வெளிச்சம். ஒரு மனிதன் தனது வாழ்நாள் முழுவதும் சமூகத்திற்காகவே வாழ்க்கையை செலவழிக்க முடியும் என்றால் அது எத்தனை பெரிய தியாகம் என்பதை நாம் உணர வேண்டும். periyar எவரோ ஒரு அரசியல் தலைவர் அல்ல. அவர் சமூகத்தின் ஆழ்ந்த வேரிலிருந்து அநீதிகளை பிடுங்கி எறிய விரும்பிய ஒரு சமூக விஞ்ஞானி தான் periyar. அவர் கூறினார், மதம் என்பது மனிதனை அடிமைப்படுத்தும் கருவி. இன்று நான் இதை புரிய வைக்க ஒரு கவிதை சொல்கின்றேன். சிந்தனைக்கு சங்கிலி போடுவது மதம், சமத்துவத்தை துண்டாக்குவது மதம், சுயமரியாதையை குரலாக எழுவது பெரியார், சூரியனை போல் உண்மை காட்டியது பெரியார். நான் ஒரு கதை சொல்கின்றேன். ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளி இருந்தது. அந்த பள்ளியில் பயிலும் சிறுவனிடம் ஆசிரியர் கேட்டார், உன் தந்தை யார் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் தன்னுடைய பெயரை மட்டும் சொன்னார். அதற்கு அந்த ஆசிரியர் சிறுவனை தண்டிக்க முயன்றார். ஆனால் அந்த சிறுவன் சொன்னார், என் தந்தை யார் என்று சொல்வதால் என்னுடைய அறிவு வளருமா, என்னுடைய திறமை வளருமா? என் பெயரால் என்னை அடையாளம் காணுங்கள், நான் பிறந்ததால் அல்ல, நான் யார் என்பதை அறியுங்கள். இந்த குழந்தையின் குரல் பெரியாரின் சிந்தனையை ஒலிக்கிறது. பிறப்பால் மனிதனை அடையாளம் காண வேண்டாம், அறிவாலும் செய்கையாலும் காணுங்கள் என்றார் பெரியார். நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். பெரியாரின் நிறைவேறாத கனவு என்ன? பிறப்பால் வேறுபாடின்றி மனிதர் மனிதராக வாழ வேண்டும். கல்வி சுதந்திரம், சிந்தனை சுதந்திரம், இது அனைத்தும் நிறைவேறப்பட வேண்டும். நான் ஒரு கடிஜோக் சொல்கின்றேன். ஒரு மனுஷன் கோவிலுக்கு போனானா. அங்க பூசாரி கிட்ட கேட்டானா, என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு, அது தீர ஏதாச்சும் சொல்லுங்களேன்னு கேட்டாராம். அதற்கு அந்த பூசாரி சொன்னாரா, நீ மூன்று மாதம் தொடர்ந்து பிரார்த்தனையும் பரிகாரமும் செய், உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விட என்றாராம். அதற்கு அவனும் மூன்று மாதம் பிரார்த்தனையும் பரிகாரமும் தொடர்ந்து செஞ்சானா. ஆனா அவன் வாழ்க்கையில பிரச்சனை தீரவே இல்லையா. பிறகு பெரியாரின் சொற்பொழிவுக்கு சென்றானா. அங்க பெரியார் சொன்னாரா, உன் கைகளில் உன் சக்தி இருக்கிறது, வேலை செய், உழைப்பு செய் என்றாராம். அடுத்த மாதமே அவனின் வாழ்க்கை மாறிவிட்டது. பெரியார் ஒரு சாதாரண மனிதர் மட்டும் கிடையாது, அவர் சமூகத்தை ஆராய்ந்து மாற்றிய ஒரு சமூக விஞ்ஞானி தான் பெரியார். ஆனால் பெரியாரின் கனவு இன்னும் நிறைவேறப்படவில்லை. அந்த கனவை நம்மால் நிறைவேற்றுவதே உண்மையான மரியாதை. நன்றி, வணக்கம்.
பெரியாரின் சுயமரியாதை கொள்கைகள் என்ற தலைப்பில் பேச வருகிறார் கோ மதிவதனி.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கோமதிவதனி. இன்றைய உரைக்கான தலைப்பு ஒருவன் குறித்து அல்ல, ஒரு புரட்சி, ஒரு சிந்தனை, ஒரு இயக்கம் குறித்து. நான் பேசப்போகும் இவர் ஜாதி மதங்களால் சிதைந்த இந்த சமூகத்தில் ஒளி காட்டும் ஒற்றை தீபம். மூட நம்பிக்கையை எதிர்த்து சுயமரியாதையின் ஓசையை ஒலிக்க செய்தவர். பெண்களின் கல்விக்காக, சமத்துவத்துக்காக, மனித உரிமைகளுக்காக தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்தவர். அவரை நாம் பெரியார் என்று அழைக்கிறோம். காரணம், அவர் உயர்ந்தவர் என்பதால் அல்ல, அவரால் நாம் உயர்ந்தோம் என்பதால். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெரியாரின் சுயமரியாதை கொள்கை. சுயமரியாதை என்றால் என்ன? சுயமரியாதை என்பது தன்மானம், சமத்துவம் பேணுவது, புதிய உலகை படைக்க முயல்வது என்பதாகும். பெரியாரின் சுயமரியாதை கொள்கைகள் ஜாதி பாகுபாடு, அதன் மூட நம்பிக்கை, சமூக ஊழல் மற்றும் பெண்களின் அடிமைத்தனத்தை எதிர்த்து சுயமரியா சமூக சமத்துவம் உயர்த்த வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டது.
பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி இந்த கொள்கைகளை மக்கள் அனைவரும் பகுத்தறிவுடன் ஏற்று தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். மனித தன்மான உணர்வுடன் வாழ வேண்டும், ஏற்றத்தாழ்வுகளில் அடிமையாகிவிடக் கூடாது என்றார் பெரியார். கூட்டுரிமைகள் மற்றும் சமூக சமத்துவம் அடிப்படையில் தனி மரியாதை உரிமைகள் பாதுகாக்க வேண்டும். பகுத்தறிவுடன் செயல்பட வேண்டும். நல் அறிவு, நல் ஒழுக்கம், உழைப்பு, நேர்மை, பண்பாடு ஆகியவற்றை மதிக்க கற்க வேண்டும். ஜாதி, மத, கடவுள் மற்றும் பிற மரபு முறைகள் மனிதர்களை பிளப்படுத்தும். எனவே அவற்றை எதிர்க்கவும் மறு மறுப்பதும் அவசியம். திராவிட சமூகத்தை திருத்தி வளர்ச்சியடைந்த மேலை நாடுகள் போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக மாற்ற வேண்டும். ஜாதி என்ற அடையாளமே மனித குலத்திற்கு எதிரானது என்றார் பெரியார். பிறப்பால் உயர்வு தாழ்வு இல்லை என்பதே பெரியாரின் முழு வாழ்நாளின் போராட்டமாக இருந்தது. பெரியாரின் சில எளிய ஆனால் ஆழமான மேற்கோள்கள். நான் நம்புவதை மக்கள் நம்புவதே இல்லை, நான் நம்புவதை மக்கள் நம்புவதே இல்லை, அவர் சிந்திக்கதான் தயங்குகிறார்கள். நான் நம்புவதை மக்கள் நம்புவதே இல்லை, அவர்கள் சிந்திக்கதான் தயங்குகிறார்கள். மனிதன் மாற வேண்டும் என்ற எண்ணத்துடன் பிறக்க வேண்டும். மனிதன் மாற வேண்டும் என்ற எண்ணத்துடன் பிறக்க வேண்டும். சிந்திக்காதவன் முட்டாள், சிந்திக்காதவன் முட்டாள். இன்றைய காலகட்டத்தில் ஜாதி, மத, பாலிய வன்முறைகள் தொடர்கின்றன. அதற்கு எதிரான சுயமரியாதை கொள்கை இன்னும் உறுதியாக, விழிப்பாக, வலிமை, புரட்சிகரமான எண்ணங்களை வழங்குகிறது. பெரியாரே, பெரியாரின் சிந்தனைகள் இன்று இன்னும் நாம் பேச வேண்டியவை, செயல்படுத்த வேண்டியவை நிறைய உள்ளது. பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் வெறும் இயக்கம் அல்ல, அது மனித குலத்தை விடுதலையாக்கும் ஒரு கருவி. எனவே பெரியார் விதைத்த விழிப்புணர்வை இன்று பல தலைமுறைகளுக்கு உதவுகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக பேச வருகிறார் பிரக்தி, பெரியாரும் சமூக நீதியும் என்ற தலைப்பில்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெரியாரும் சமூக நீதி. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுளே தேவையில்லை என்ற முத்தான பொன்மொழியை நாட்டுக்கு தந்து சென்றவர் தந்தை பெரியார். சாதி மத வேறுபாடு, பெண்கள் அடிமைத்தனம் அடிமைத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்று போராடிய பல இந்திய தலைவர்களுள் மிகவும் முக்கியமான ஒருவர். ஒரு சமயம் பெரியார் நடந்து போகும்போது அவர் மேல ஒருத்தர் செருப்பை தூக்கி எறிஞ்சாராம். அப்ப பெரியார் சொன்னாராம், ஒரு செருப்பை வச்சு நான் என்ன பண்றது, உன்னோட இன்னொரு செருப்பையும் கொடு, என் காருக்காச்சும் பயன்படுத்து அப்படின்னு நகைச்சுவையா சொன்னாராம். எது சொன்னதே எளிதா எடுத்துக்கிற மாமனிதர் அவர். தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ் என்று அழைக்கப்படும் தந்தை பெரியார் நாட்டுக்காக செய்த நன்மைகள் பற்பல.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தாய் சின்ன தாய்க்கும் தந்தை வெங்கட நாயகருக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தார். இவர் அரசியல்வாதியாக இருந்த போதிலும் மூட நம்பிக்கையை எதிர்த்து போராடினார். அதனால் மக்களின் பேராதரவை பெற்றார். லஞ்சம், ஊழல், சமத்துவம், சமூக நீதி, ஒடுக்கப்பட்டோர் ஆகியவைக்காக அரும்பெரும் பாடுபட்டவர். தமிழ் சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக திராவிட கழகம், மூட நம்பிக்கையை அழிப்பதற்காக சுயமரியாதை இயக்கம் போன்ற இயக்கங்களை தோற்றுவித்தாராம். ஆண் பெண் இருவரும் சமம் என்று உலகிற்கு புரிய வைத்தாராம். ஒருவர் தம்மிடம் பிறர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அப்படியே அவரும் பிறரிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய வைக்கம் வீரர் ஆவார். தமிழ் எழுத்துக்களின் சீரமைப்புக்கு முக்கிய பங்காற்றினார். மற்ற நாடுகளை விட தன் நாடு பின்னணியில் இருப்பதற்கு காரணம் ஜாதி இன வேறுபாடுதான். இந்த அறியாமை நம் நாட்டில் இல்லாமல் இருந்தால் நம் நாடு உயரும் என்று கூறினார். பெரியார் பணக்கார வீட்டு பிள்ளைதானே, அவரும் ஊர் ஊராக சென்று தனது தொண்ணூத்தி மூன்று வயது வரைக்கும் இந்த சமுதாயத்துக்காக போராடினார். நாம் இங்கு இந்த நல்வாழ்வை வாழ்வதற்கு தானே பெரியாரின் சிக்கனம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அவரின் சிக்கனமே இப்ப அவரை வாரி தந்த வள்ளலாக்கியது. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலு இவ்வுலகை விட்டு மறைந்தார். அவர் உலகை விட்டு மறைந்தாலும் அவரின் கருத்துக்கள் இன்னும் மக்களால் பின்பற்றப்படுகிறது. ஜாதி மத சேரோடு சங்கத்தமிழன் பேரோடு இணைந்திருந்த அவலத்தை வேரோடு பிடுங்கி எறிந்தவர் எங்கள் ஈரோடு. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.